Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஆறாம் பாகம் நான்காம் அத்தியாயம் சௌந்தர்ய லஹரி. அதில் சௌந்தர்ய லஹரி அடுத்த ஸ்லோகம், ஸ்லோகம் 44. ரொம்பவும் அழகானது, ரொம்பவும் விசேஷமானது. ஸ்தோத்திரத்தின் பெயரான சௌந்தர்ய லஹரி என்பது அதிலேதான் வருகிறது. அதிலும் கேச பாரத்தை பற்றியே வருகிறது. இங்கே ஸ்லோகம் 43. அது இருட்டை போக்கட்டும். துணோது துவாந்தம் என்றார். அங்கே அந்த கேசத்தையே இருட்டாக கல்பித்து கபரி பார திமிர என்கிறார். இங்கே சிகுர நிகுரம்பம் என்று சொன்ன குழற்கற்றையைத்தான் அங்கே கபரி பாரம் என்கிறார். இருட்டை இங்கே துவாந்தம் என்றார், அங்கே திமிரம் என்கிறார். தனோது சேமம் நஸ் தவ வதன சௌந்தர்யலஹரி பரிவாக ஸ்ரோத சரணிரிவி சீமந்த சரணி வகந்தி சிந்தூரம் பிரபல கபரி பார திமிர திவிசாம் பிருந்தைர் பந்தீகிருதம் இவ நவீனார்க்க கிரணம். தனோது சேமம் ந ந சேமம் தனோது, நம் எல்லோருக்கும் சேமம் உண்டாக்கட்டும் என்று மங்களகரமாக ஆரம்பிக்கிறது. எது சேமத்தை உண்டாக்கட்டும்? சீமந்த சரணி, வகிடு என்கிற கோடு. சீமந்தம் என்றால் வகிடு, சரணி என்றால் வழி, பாதை, ரேகை, கோடு, பொழிவு, லகரி என்று பல அர்த்தம் இடத்துக்கு ஏற்க வரும். இங்கே வகிடு என்கிற கோடு அல்லது ரேகை. அம்பாளுடைய வகிடு எல்லோருக்கும் சேமத்தை உண்டு பண்ணட்டும். சீமந்தம் என்று கர்ப்பத்தில் இருக்கிற பிரஜைக்கு சம்ஸ்காரமாக கர்ப்பிணிக்கு ஒரு சடங்கு பண்ணுகிறோம். இதற்கு சரியான பெயர் சீமந்தோன்னயனம், சீமந்த உன்னயனம். உன்னயனம் என்றால் மேல்வாக்காக இழுத்து கொண்டு போவது. சீமந்தம் என்றால் வகிடு என்றேன். மந்திரபூர்வமாக கர்ப்ப ஸ்திரீயின் வகிட்டிலிருந்து கீழே இருந்து மேல்வாக்காக பன்றி முள்ளால் மெதுவாக கீறி கோடு இழுத்து கொண்டு போவதால் உள்ளே இருக்கிற பிண்டத்துக்கு நல்லது ஏற்படுகிறது. இதை பண்ணுவதுதான் சீமந்தோநயனம். வளைகாப்பு, சீமந்தம் இரண்டும் கர்ப்ப காலத்தில் பண்ணுவது. வளையல் போடுவது அழகுக்கு மட்டுமில்லை, ஸ்திரீகள் கையில் அந்த நகை இருப்பதே அவர்களுக்கு ஒரு ரக்ஷையாக இருக்கிறது. ரக்ஷை என்று கருப்பு கயிறு சிவப்பு கயிறு கட்டிக்கொள்கிறோம்.
கங்கண தாரணம் என்று விவாகாதிகளில் கட்டுகிறோம். அது வெளி விஷயங்களிலிருந்து ரட்சிப்பது மட்டுமில்லை, நாம் எடுத்த காரியத்தில் நம்மையே உறுதிப்படுத்துகிற ரட்சையாகவும் இருக்கிறது. பண்ணியே தீருகிறதுன்னு கங்கணம் கட்டினுட்டான் என்று சொல்கிறோம் அல்லவா? சூத்திரம் கயிறு மட்டுமின்றி ஸ்திரீகளுக்கு வளையலே ரட்சைதான். ரட்சணம் என்ற வார்த்தைக்கு நேர் தமிழ் டிரான்ஸ்லேஷனாக காப்பு என்றே வளையலுக்கு பேர் இருக்கிறது. இப்போது டிசைன் இல்லாமல் இருக்கிற வளையலுக்கு மட்டும் காப்பு என்ற பெயர் நின்றுவிட்டது. வளைகாப்பு என்பது ட்ரங்க் பெட்டி, கேட் வாசல் என்கிறது போலத்தான். வளைக்கே காப்பாற்றுகிற சக்தி இருக்கிறது என்பது மறந்துவிட்ட தற்காலத்தில் வளைகாப்பு என்று சொல்லும் போதாவது இந்த மகிமை நமக்கு தெரியும்படி இருக்கிறது. இது இருக்கட்டும். சீமந்தம் என்றால் வகிடு. ஏன் அப்படி பேர்? சீமா என்றால் எல்லை. சீமை, தெலுங்கு சீமை, மலையாள சீமை என்கிறோமே, அது 4 எல்லைக்குள் இருக்கிற பிரதேசம் என்ற அர்த்தத்தை கொடுக்கிறது. இது சீமாதான். ரொம்ப தூரத்தில் நம்மை ஆண்டு கொண்டிருந்தவர்களின் தேசத்திற்கு, இங்கிலாந்துக்கு வெறுமே சீமை என்றே பேர் வைத்து விட்டோம். அந்தம் என்றால் முடிவு. சீமா கூட்டல் அந்தம் சீமந்தம். எல்லையின் முடிவாய் இருப்பது சீமந்தம். நியாயமாக பார்த்தால் சீமா கூட்டல் அந்தம் சீமாந்தம்தான். நெடில் குறுகி சீமந்தமாயிருக்கிறது. திருக்குறள் சொல்கிறபடி எவ்வுயிர்க்கும் செந்தன்மை பூண்ட அந்தரணராக லோகத்திற்கெல்லாம் சிநேகிதராக இருந்த ஒரு ரிஷிக்கு விஸ்வாமித்திரர் என்றுதான் பெயர் இருந்திருக்கணும். ஆனால் விஸ்வாமித்திரர் விஸ்வ கூட்டல் அமித்திரர், அதாவது லோகத்திற்கு சத்துருவாய் இருப்பவர் என்று எதிரர்த்தத்தில் பெயர் வந்துவிட்டது. அங்கே குறில் நெடிலாயிருக்கிறதென்றால் சீமந்தத்தில் நெடில் குறிலாயிருக்கிறது. இப்படி சில இலக்கண விளக்குகள். சீமந்தம் எந்த எல்லைக்கு முடிவு? ஒரு ஸ்திரீ ரூபத்தின் எல்லைக்குத்தான். இந்த ஒரு நூற்றாண்டாகத்தான் அது புருஷ ரூபத்திற்கும் எல்லையாகி இருக்கிறது. சிகை இருந்தவரை புருஷர்களுக்கு வகிடு ஏது? குழந்தை நாளில் வேண்டுமானால் வகிடெடுத்து பின்னி இருக்கலாம். ஒரு சரீரத்திற்கு 2 எல்லைகள், சிரசும் பாதமும் ஆகும். அதில் சிரஸ் என்கிற எல்லையிலும் சீமாவிலும் உச்சிக்குழி என்கிற பிரம்மரந்திரமாகிய அந்தத்திற்கு கொண்டு போய் முடிப்பது வகிடுதான். அதனால் அதற்கு சீமந்தம் என்று பெயர். அல்லது தலை மயிர்கால்கள் ஆரம்பிக்கும் இடத்திலிருந்து முடியும் இடம் வரை எல்லைக்கோடு போட்டார் போல இரண்டாக பிரித்து பாகம் பண்ணியிருப்பதாலும் அந்த பெயர் வந்திருக்கலாம். மகாலட்சுமி 5 இடங்களில் நித்தியவாசம் பண்ணுகிறாள். விக்கிரகங்களிலே நாம் பிராண பிரதிஷ்டா மந்திரம் சொல்லித்தான் அவளை வரவழைத்து வசிக்க பண்ண வேண்டியிருக்கிறது. அப்படி இல்லாமல் அவளே இயற்கையாக நித்திய வாசம் செய்பவை இந்த ஐந்தும். தாமரைப்பூ, யானை மஸ்தகம் முன்னந்தலை, பசுவின் பிருஷ்டபாகம், பில்வ பத்திரத்தின் பின்புறம், சுமங்கலிகளின் சீமந்தம் என்பவையே இந்த ஐந்து. இவற்றிலே பசுவுக்கும் வில்வ பத்திரத்திற்கும் பின்பக்கத்தில்தான் லக்ஷ்மியின் பொசிஷன். அழகுக்காக பசுமுகத்தில் மஞ்சள் குங்குமம் இட்டாலும் கோபூஜை என்று செய்யும்போது பிருஷ்டத்தில்தான் செய்ய வேண்டும். அந்த பக்கத்தையே தொட்டு கண்ணில் ஒற்றிக்கொள்வதும், வில்வார்ச்சனை பண்ணும்போது அதன் பின்பக்க நரம்பு மூர்த்தியின் மீது படும்படியே போட வேண்டும். அந்த பக்கம்தான் லக்ஷ்மி வாசமாக இருப்பதால் வில்வ பழத்திற்கு ஸ்ரீபலம் என்றே பேர். மகாவிஷ்ணுவுக்கு பிரீத்தியான துளசியை லக்ஷ்மி வாசமாக சொல்லவில்லை. துளசியோடு அவள் சக்களத்தி சண்டைதான் போடுவாள் என்று கூட புராணங்களில் இருக்கிறது. ஸ்ரீ சூக்தத்திலேயே சிவ பிரீத்தியான வில்வ சம்பந்தம்தான் லக்ஷ்மிக்கு காட்டியிருக்கிறது. லக்ஷ்மியின் தபசினால் தவபலனாக பில்வ பழம் உண்டாச்சு என்றும், அது நம்முடைய அகத்திலும் புறத்திலுமுள்ள அலக்ஷ்மியை மூதேவியை போக்கடிக்கணும் என்றும் அதில் மந்திரம் வருகிறது. ஆறாவது மந்திரம் அது பழத்தின் விசேஷம், பத்திரத்தின் விசேஷம். அதன் பின்பக்க நரம்பிலேயே லக்ஷ்மி நித்திய வாசம் செய்கிறாள் என்பது. வில்வ பத்திரத்திற்கு ரேகை மாதிரி சுமங்கலிகளுக்கு வகிடான சீமந்தம். அங்கே சாக்ஷாத் மகாலட்சுமி சகல சௌபாக்கிய ஸ்வரூபிணியான தாயார் வசிக்கிறாள் என்பதால் தான் அம்பாளுடைய சீமந்த சரணிக்கே வேறெந்த அவயத்திற்கும் தராத ஒரு பெருமையை ஆச்சாரியால் தந்திருக்கிறார். என்ன பெருமை என்றால் சௌந்தர்ய லஹரி என்ற தலைப்பையே அந்த சீமந்தத்தோடு சம்பந்தப்படுத்தி தான் கொடுத்திருக்கிறார். அவர்தான் அப்படி டைட்டில் போட்டிருக்கட்டும், பிற்பாடு வந்த யாரோ தான் போட்டிருக்கட்டும், யாராயிருந்தாலும் இந்த ஸ்லோகத்திலேயே வருகிற சௌந்தர்ய லஹரி என்ற வார்த்தையின் அழகையும் பொருத்தத்தையும் பார்த்துத்தானே அதையே முழு ஸ்தோத்திரத்திற்கும் டைட்டிலாக்கி இருக்க வேண்டும். சௌந்தர்ய லஹரி என்றால் அழகு பிரவாகம், அரூப பராசக்தி. ஒரு அனுகிரக ஸ்வரூபம் எடுத்துக்கொண்ட போது அந்த அருள் வெள்ளத்தில் உண்டான அழகு அலைகள் என்று சொல்லியிருக்கிறேன். அருளால் உண்டான அழகு பேருக்காக அவளுடைய திவ்ய மங்கள விக்கிரகம் இருப்பதைத்தான் சௌந்தர்ய லஹரி என்கிறார். அந்த வார்த்தையை சீமந்த சம்பந்தம் உள்ளதாகவே பிரயோகித்திருக்கிறார். அப்படியானால் அம்பாளுடைய சௌந்தரிய லஹரியை அந்த சீமந்தம்தான் பெருக்குகிறது என்று சொல்லி இருக்கிறாரா என்றால் இல்லை, அவ்வளவு தூரத்திற்கு போய்விடவில்லை. அவளுடைய திவ்யமான முகத்திலிருந்துதான் அந்த லஹரி பிரவகிப்பதாக சொல்லி இருக்கிறார். தவ வதன சௌந்தர்ய லஹரி என்றே சொல்கிறார். அதுதான் பொருத்தம். ரூபம் முழுதும் சுந்தர வெள்ளம் என்றாலும் என்றான் உடம்புக்கு சிரசே பிரதானம் என்று நமக்கு ஒருத்தரை அடையாளம் காட்டுவது முகம்தான். நம்மை ஒருத்தர் பார்க்க வேண்டும் என்றால் பார்க்கிற கண், நம்மிடம் அவர் பேச வேண்டுமானால் பேசுகிற வாய், நாம் அவரிடம் ஒன்றை சொன்னால் அதை கேட்கிற காது, நாம் ஏதோ ஆகாராதிகள் கொடுத்தால் அதை சாப்பிடுகிற வாய், எல்லாவற்றுக்கும் மேலாக இதையெல்லாம் பண்ணுவிக்கும் மூளை இத்தனையும் முகத்தில் தானே இருக்கிறது. அழகு விகாரமும் தான் ரொம்ப தெரிவது. கண், மூக்கு, வாய், பல், முகத்தின் போக்கு இவற்றில்தான். ஒருத்தர் அழகாய் இருக்கிறார் என்றாலே முகம் அழகாய் இருக்கிறது என்றுதான் அர்த்தம். கையழகு காலழகு எல்லாம் பிந்தி வருகிறது தான். அம்பாளுடைய கடாட்சம், மந்தகாசம், மதுர பாஷணம் எல்லாம் அவள் முகத்திலிருந்து தானே கிடைக்கும். இதனால்தான் அவள் முகத்திலிருந்தே அழகு பிரவாகம் பெருக்கிடுவதாக சொல்கிறார். தவ வதன சௌந்தரிய லஹரி நமக்கு பரமானுகிரகத்தை சகல சேமத்தையும் பண்ணுவது. நம்மை அனுகிரகிக்க வேண்டும் என்பதற்காகவே பரமாத்மா மாத்ரு ரூபத்தில் எடுத்துக்கொண்ட இந்த அழகு பிரவாகம்தான். தனோது சேமம் ந தவ வதன சௌந்தர்ய லஹரி. அம்மா, உன் தவ என்றால் உன்னுடைய திருமுகத்திலிருந்து பெருகுகிற அழகு வெள்ளம் இருக்கிறதே, அது வெறும் அழகு மட்டுமில்லை, அது அருளும் ஆனதால் எங்களுக்கு சேமத்தை உண்டு பண்ணட்டும். சரி, இதில் சீமந்தத்துக்கு என்ன விசேஷ சம்பந்தம்? அந்த சீமந்தத்தை பார்க்கலாம். அது எப்படி இருக்கிறது? வகந்தி சிந்தூரம். சீமந்தமானது சிந்தூரத்தை தரிக்கிறது என்கிறார். சிந்தூரம் என்றால் சில பேருக்கு சித்த வைத்தியத்தில் தருகிற சிவப்பு மருந்து நினைவுக்கு வரலாம். சிவப்பாக இருப்பதாலேயே செந்தூரம் என்று இந்த மருந்துக்கு பெயர் வந்தது. சிந்தூரம் என்பது ஒரு சிவப்பு பொடி. சிந்தூர விநாயகர் என்பார்கள். செக்கச் செவேல் என்றிருக்கிற கணபதி தட்சிணத்தில் அபூர்வமாகவும் வடதேசத்தில் பெரும்பாலும் பிள்ளையாருக்கு சிந்தூரம் பூசியே வைத்திருக்கும். ஆரம்பத்தில் வரும் பிள்ளையார் போலவே முடிவில் வருகிற ஆஞ்சநேய சுவாமிக்கும் சிந்தூரம் தடவி இருப்பதை பார்க்கிறோம். வேறு மூர்த்திகளுக்கு தடவுவதில்லை. ஆதி அந்தத்துக்கு மாத்திரம் ஸ்பெஷலாக சிந்தூரத்தை வைத்திருக்கிறார்கள். குங்குமத்தையே பழைய புஸ்தகங்களில் சிந்தூரமாகத்தான் சொல்லி இருக்கிறது. வேதமாதா அம்பாள் பாதத்தில் சிரசை வைத்து நமஸ்காரம் பண்ணும்போது அவள் வகிட்டு குங்குமம் அம்பாளின் சரணத்தில் ஒட்டி கொண்டு பாதத்தூளி என்பதாக ஆகியிருக்கிறதென்று சகஸ்ரநாமத்தில் வருகிறது. அங்கே வகிட்டு குங்குமத்தை சீமந்த சிந்தூரி என்றே சொல்லி இருக்கிறது. வகிட்டிலேதான் குங்குமம். நெற்றியில், அதாவது திலகமிட்டு கொள்ளும் புருவ மத்தியில் கஸ்தூரி பொட்டு என்பதாக அம்பாள் வைத்து கொண்டிருப்பதாக சகஸ்ரநாமத்தில் இருந்து ஏற்படுகிறது. முக சந்திர கலங்காப மிருக நாபி விசேஷகா என்று அதில் நாமா வருகிறது. சந்திரனுக்கு மத்தியில் கழங்கத்திட்டு மாதிரி அம்பாள் முகத்தில் கஸ்தூரி பொட்டு என்று அந்த நாமா சொல்கிறது. நெற்றியை வர்ணிக்கும் நாமாவுக்கும் புருவத்தை வர்ணிக்கும் நாமாவுக்கும் இடையே இந்த நாமா வருவதால் இது புருவ மத்தியை சொல்வதாக ஸ்பஷ்டமாகிறது. வகிட்டில் குங்குமம், சீமந்த சிந்தூரி. இங்கேயும் அம்பாளுடைய வகிட்டு குங்குமத்தை தான் ஆச்சாரியால் சிந்தூரம் என்று சொல்லியிருக்கிறார். சாஸ்திரப்படி சௌமாங்கல்யத்துக்கு சௌபாக்கியத்துக்கு பெண்கள் குங்குமம் இட்டுக் கொள்ள வேண்டிய இடம் வகிடுதான். நெற்றி நடுவில் இட்டுக்கொள்வது அலங்காரத்துக்குத்தான். மனசை ஒருமுகப்படுத்தும் புரூமத்தியில் புருவங்களின் நடுவில் பரமாத்மாவை கான்சன்ட்ரேட் பண்ணுவதாலேயே அங்கே சந்தனம் விபூதி இட்டுக்கொள்கிறது போல குங்குமமும் அங்கே இட்டுக்கொள்ளப்படுவதாகவும் சொல்லலாம். அப்படியானாலும் சுமங்கலி தன்மை என்பதற்கு இதிலே விசேஷம் இல்லை. பழைய நாளில் சுமங்கலிகள் முதலில் வகிற்றிலேயே குங்குமம் இட்டுக்கொண்டு அப்புறம்தான் அதை நெற்றியிலும் வைத்துக் கொள்வார்கள். பாக்கியலட்சுமி என்றே சொல்லப்படும் மகாலட்சுமியின் சாநித்தியத்தை பெற அவளுடைய வாசஸ்தானமான வகிற்றிலேயேதான் குங்குமம் இட்டுக்கொள்ள வேண்டும். வகிடு பூராவும் அப்பிக்கொள்கிறவர்கள் இருக்கிறார்கள். அப்படி இல்லாவிட்டாலும் நெற்றிக்கு மேலே வகிடு பிரிகிறதே, அந்த ஆரம்பத்தில் குங்குமத்தை இட்டுக்கொள்ள வேண்டும். அம்பிகையோ வகிடு பூராவும் இட்டுக்கொண்டிருக்கிறாள். வகந்தி சிந்தூரம் சீமந்த சரணி, குங்குமத்தை தரிப்பதான வகிட்டுப்பாதை. வகிடு பூராவும் இட்டுக்கொண்டிருந்தால்தான் சிந்தூர குங்குமம் சரணி என்னும்படியான நேர் பாதை ரூபத்தில் இருக்கும். ஆரம்பத்தில் மட்டும் இருந்தால் வட்டமாக ஒரு பொட்டாகத்தான் இருக்கும். ஆச்சாரியால் மேற்கொண்டு சொல்வதிலிருந்து அதுதான் இந்த ஸ்லோகத்தின் காவிய ரசத்துக்கும் கல்பனைக்குமே உயிர் நிலையாக இருக்கிற வர்ணனை. அம்பிகை வகிடு ஆரம்பிக்கிற இடத்தில் பெரிய வட்டப்பொட்டாக இட்டுக்கொண்டு அதையே மேலே வகிட்டோடு வகிடாக முடிகிற வரை மெல்லிசு கோடாக இழுத்துவிட்டு கொண்டிருக்கிறாள் என்று தெளிவாக தெரிகிறது. இப்படி அம்பாளின் சீமந்தத்தை தியானம் பண்ணுவதை காட்டிலும் பாக்கியம் ஆனந்தம் இல்லை. சர்வமங்களையான தேவியின் திவ்ய ஸ்வரூபத்தில் சாக்ஷாத் மகாலட்சுமி வசிக்கிற ஸ்தானத்துக்கு குங்குமாலங்காரம் பண்ணியிருக்கிறது. அம்பாள் சந்நிதியில் எப்போதும் சகியாக கிங்கரியாகவே இருப்பவள் லக்ஷ்மி. பரதேவதைக்கு இரண்டு பக்கத்திலும் லக்ஷ்மியும் சரஸ்வதியும் கவரி வீசுகிறார்கள் என்று சகஸ்ரநாமத்தில் இருக்கிறது.
ச சாமர ரமா வாணி சவ்ய தட்சிண சேவிதா. இப்படி செடிகளாக அவர்களை வைத்து கொள்ளாமல் அவர்களை தன்னுடைய இரண்டு நேத்திரங்களாகவே அம்பாள் வைத்து கொண்டதுதான் காமாட்சி என்ற அவசரம் என்பார்கள். கா என்றால் சரஸ்வதி, மா லக்ஷ்மி, அக்ஷ என்றால் கண். காவையும் மாவையும் அக்ஷியாக கொண்டவள் காமாட்சி. சரஸ்வதியை தூக்கி தன்னுடைய நாக்கு நுனியில் அம்பாள் வைத்து கொண்டிருக்கிறாள் என்றும் இந்த சௌந்தர்ய லஹரிப்பின் ஸ்லோகம் ஒன்றில் 64 ஆச்சாரியால் சொல்கிறார். அம்பாளுக்கு வாக்பிரதானம், வாக்கு வன்மை வழங்குதல் முக்கியம் என்று முன்னேயே சொல்லியிருக்கிறேன் அல்லவா? அதனால்தான் நல்ல பண்டிதர்களை பற்றி கூட அவ நாக்கு நுனியிலே சரஸ்வதியே நாட்டியமாடுறாடா என்று சொல்கிற ரீதியில் அம்பாளுடைய ஜிஹ்வாக்கிரத்திலும் அவள் இருப்பதாக சொல்லி இருக்கிறார். நாத்திகம் பேசி நாத்தழும்பேரி என்பதற்கு மாறாக ஈஸ்வரனுடைய குணகண லீலைகளை அம்பாள் ஓயாமல் ஜபிக்கிற மாதிரி பேசி பேசியே அவளுடைய நாக்கு ரத்தம் கட்டி போய் செம்பருத்தி பூ மாதிரி சிவந்து விடுகிறதாம். செம்பருத்திக்கு ஜபா என்று பெயர். ஈஸ்வர கதைகளை ஜபம் பண்ணி பண்ணியே நாக்கு ஜபாவாச்சு என்று வார்த்தை வினோதம் பண்ணி இருக்கிறார். அப்படி அவளுடைய ஜிஹ்வா சிவக்கிற போது அதன் நுனியில் இருக்கிற வெள்ளை சரஸ்வதியும் செவேல் என்று ரத்ன விக்கிரகம் மாதிரி ஆகிவிடுகிறாள் என்று அங்கே கல்பித்திருக்கிறார். வெள்ளை சிவனை அம்பாள் சிவப்பாக்கினாள் என்று பல இடத்தில் சொன்னதற்கே அவளுடைய சகோதரியான சரஸ்வதியையும் அவள் ரெவல்யூஷனரியாக புரட்சியாளராக பண்ணினாள் என்கிறார். அருண சரஸ்வதியாக அம்பாளை உபாசித்து ஸ்ருங்கார லகரியாக கவி பாடுகிறவர்களை பற்றி முன்னே பார்த்தோம் ஸ்லோகம் 16. இங்கேயோ வெள்ளை சரஸ்வதியே அருணமானதாக கல்பனை. சாமர கைங்கரியம் பண்ணுபவர்களில் ஒருத்தியை பெருமைப்படுத்தி இப்படி நாக்கு நுனியில் வைத்து கொள்ளும் அம்பாள் இன்னொருத்தியை மகாலட்சுமியை அதற்கு மேலும் பெருமையாக தலைக்கு மேலே தூக்கி வச்சுண்டு என்கிறோமே. வாஸ்தவமாகவே அப்படி தன்னுடைய சீமந்தத்திலே தூக்கி வைத்துக்கொண்டு அவளுக்கு சிந்தூர குங்கும அலங்காரம் பண்ணி இருக்கிறாள். பாக்கியலட்சுமியின் வாசஸ்தானமான எந்த சுமங்கலியிடமுமே உள்ள சீமந்தம் சௌபாக்கியத்தின் ஜன்மஸ்தானமாயுள்ள அம்பாள் விஷயத்தில் இன்னும் எத்தனை உயர்வு பெற்றிருக்கணும். சௌபாக்கிய சௌந்தரியங்களுக்கு அதுவே உச்சி என்று தியானம் பண்ண வேண்டும். உச்சி திலகம் என்று இந்த சீமந்த சிந்தூரத்தை தான் அபிராமி அந்தாதி ஆரம்பத்திலேயே பட்டர் சொல்கிறார். உச்சி திலகம் என்று போட்டிருக்கிறார். கவனிக்கணும், நெற்றி திலகம் இல்லை, உச்சி திலகம். சுமங்கலிகள் நெற்றி கெட்டுக்கொள்வது தவிர அவசியம் உச்சியான வகிற்றிலேயும் சிவப்பு குங்குமம் வைத்து கொள்ளணும். முந்தின ஸ்லோகத்தில் வர்ணித்த கருணைதல் காடு மாதிரியான அம்பாளுடைய கேசத்தை நடு மத்தியில் பிளந்து கொண்டு வகிடு ஓடுகிறது. இயற்கையில் வகிடு வெளுப்பாக இருப்பது, ஆனால் வெள்ளை சிவனையும் சரஸ்வதியையுமே சிவப்பாக பண்ணிவிடும். அம்பாள் சிந்தூரத்தை பூசி தன் வெள்ளை வகிட்டையும் சிவப்பாக்கி இருக்கிறாள். அலையலையாக கண்ணங்கரையலென்று உள்ள அவளுடைய தலைமயிருக்கு நடுவில் செக்கச்சவேல் என்று சீமந்த சரணி ஜுவலிக்கிறது. நம்மில் பல பேருக்கு இந்த மாதிரி அழகுகளை ரசிக்கவே தெரியவில்லை. காலட்சேபத்திற்கு பிரயோஜனம் உண்டாய் என்று யூட்டிலிட்டியை மட்டும் பார்த்து கொண்டு இதையெல்லாம் விட்டுவிடுகிறோம். சில பேர் ரசிக்கிறோம். கவிகளாக இருக்கிறவர்களுக்கோ ஒரு அழகை பார்த்தவுடன் அதோடு நின்றுவிடாமல் அதே மாதிரி வேறு அழகுகள் இருப்பதை நினைத்தோ இல்லாவிட்டால் நூதனமாக ஆனாலும் பொருத்தமாக கல்பனை பண்ணியோ பார்த்து இதை விஸ்தாரம் பண்ணி தீர்க்கமாக அனுபவிக்க தோன்றுகிறது. இதனுடைய தொடர்ச்சியை நாளை பார்க்கலாம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். இது போல தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், ஆழைய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரியவா சரணம்.